ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். கிருஷ்ண ஜெயந்தி அதுமா எங்களுக்கு எப்படியெல்லாம் போகுதுன்ட்டு பார்க்கலாமா? கிருஷ்ண ஜெயந்திக்காக ஸ்டார்டிங்கே வந்து நேத்தி மருதாணி போட மறந்துட்டேன். அதனால் குங்குமமும் லெமனும் மிக்ஸ் பண்ணி தான் வந்து போட்டு விட்ருந்தேன். ஆனால் என்ன ஆச்சு தெரியுமா? நான் வீடியோவில் சொல்கிறேன் பாருங்களேன். குங்குமமும் லெமனும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டோன்னா நல்லா செவந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். பார்த்துட்டு தான் அதை போட்டு விட்டேன். ஆனால் போட்டதுக்கப்புறம் நல்லா செவந்துட்டு, ஆனால் வந்து பசங்க குளிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டா, அதுக்கப்புறம் குளிக்க போனோடனே பார்த்திங்கன்னா சுத்தமாகவே போட்டதுக்கான தடமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து அலைஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, மணி ஆயிடுச்சா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வந்து கிருஷ்ணர் ராதை வேஷம் வந்து போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அப்படின்னு
குளிச்சதுக்கு அப்புறம் போட்டிருந்தா மேபி வந்து அது செவந்திருக்கிறது அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். சோப் போட்டதால் போயிட்டுன்னு நினைக்கிறேன். யாராச்சும் ட்ரை பண்ணுறீங்கன்னா குளித்ததுக்கப்புறம் பசங்க கிளம்புனதுக்கப்புறம், ஆக்சுவலாக கிளம்புனதுக்கப்புறம் அதை வந்து செத்த நேரம் போட்டுட்டு கையை வாஷ் பண்ணிங்கன்னா அப்படியே இருக்கும். ஆனால் நல்லா தான் வந்து செவந்துருந்துச்சு. அப்படியே எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ கிருஷ்ணரும் ராதையும் வந்து வேஷம் போட்டிருந்தேன். எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் அப்படியே செஞ்சுக்கிட்டே தான் பசங்களை வந்து கிளப்பி விட்டேன். இது வந்து வியாழக்கிழமை நடந்த வந்து ப்ரோக்ராமு. ஏன்னா ஸ்கூலில் லீவ் 3 நாள் லீவ் விட்றதால வியாழக்கிழமையே கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலிப்ரேஷன் பண்ணிட்டாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தியில் யமுனை ஆற்றில் சாங் இருக்குல்ல, அதுதான் வந்து பாடுறா. தம்பி வந்து ஆக்சுவலாக டான்ஸில் வந்து தம்பி சேரல, ஆசைப்பட்டா சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கிருஷ்ண ஜெயந்தி வேஷம் போடணுன்னு ஆசைப்பட்டா, சரி போடட்டும் சின்ன பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் கிருஷ்ணர் வேஷம் வந்து போட்டுட்ருந்தேன். ஆனால் ஸ்கூலுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா தம்பியை வந்து டான்ஸில் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு பையன் வரலன்னு சொல்லிட்டு குரூப் டான்ஸில் வந்து தம்பியை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. தம்பி ரொம்ப சந்தோஷப்பட்டான், என்ன டான்ஸில் சேர்த்துக்கிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். நல்லா தான் ஆடினான். ஆக்சுவலாக பார்த்து தான் ஆடினான் முன்னாடி, ஆனால் நல்லா தான் ஆடிருந்தான். நான் அந்த வீடியோலாம் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். லாங் வீடியோ வந்து ஈவினிங் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவேன். நான் போஸ்ட் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு மேலே வந்து டைட்டிலுக்கு மேலே வந்து வீடியோ லிங்க்கை வந்து டேப் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். எப்படி பசங்க இருக்காங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா பாடினதையும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Thank you, bye.